உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வட்டாட்சியர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற விழாவினை பேரூராட்சி தலைவர் ரேவதி ஜெய்கணேஷ் துவக்கி வைத்தார். செயல் அலுவலர் சம்பத்குமார், எழுத்தர் சேகர் முகாம் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மாவட்ட அரிமா சங்க தலைவர் அம்பு ரவிச்சந்திரன், முன்னாள் தலைவர் சரவணன், முபாரக், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் முருகன், குமார் மற்றும் ஏராளமான பயனாளிகள் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர். களத்திலிருந்து மாவட்ட சிறப்பு செய்தியாளர் முருகவேல், நீதி உரிமை செய்திகள்.